ஏய், நான் தான் ஃபர்ஸ்ட் அம்மாவை தட்டேன். பொட்டி, நான் தான் ஃபர்ஸ்ட். இடி இடி, எங்கேயாவது கீழே விழுந்து கையை காலை உடைச்சிக்காதீங்க, பொறுமையா வாங்க. நான் என்ன ஓடிய போறேன்? எம்மா பாரும்மா இவள. இப்ப எதுக்கு இந்த ஓடி வரீங்க? என்ன ஆச்சு? எம்மா எம்மா எம்மா, நாங்க ஒண்ணு சொல்லுவோம். என்னன்னு சொல்லுங்கட்டி முதல்ல. எம்மா, நம்ம வீட்டுல கிறிஸ்மஸ் வைக்கலாமா? என்னது கிசு கிசு வைக்கணுமா? என்னடி ஆத்தா, கிசு கிசு இல்ல, கிறிஸ்மஸ். அது எந்த கிசுமசோ மசமசோ அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. எம்மா ப்ளீஸ்மா. இது அப்படின்னா என்னட்டி? எம்மா, நம்ம தீபாவளி பொங்கல்லாம் கொண்டாடுற மாதிரி ஏசப்பா பிறந்ததே எல்லாரும் கொண்டாடுவாங்கல்ல. அதாம்மா ஷெர்லின் அக்கா பென்ஸ் அக்கா அவங்க வீட்லலாம் வருஷத்துக்கு ஒருக்கா உன்னைய கூப்பிட்டு கேக்கு தருவாங்கல்ல. சாயங்காலம் அவங்க வீட்டுக்கு கிறிஸ்மஸ் தாத்தா வருவாரு. அதாம்மா. அட ஆமாடி, அது இன்னைக்கு தானே. அதான் அந்த செல்லுக்குள்ள எவ்வளவு பார்த்தாலும் மேரி கிசு கிசு மேரி கிசு கிசுன்னு வச்சிருக்காளா. ஐயோ, அது மேரி கிசு கிசு கிடையாது, மேரி கிறிஸ்மஸ். இடி அதெல்லாம் நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது, போங்க. அந்த செர்லின் பாப்பா வீட்டுக்கு போனா ஆளுக்கு ஒரு துண்டு கேக்கு தருவாங்க, வாங்கி தின்னுபிட்டு வாங்க. எம்மா என்னம்மா ப்ளீஸ்மா. எம்மா எம்மா வாமா, நம்ம வீட்லயே ஸ்டார்லாம் கட்டி குடிலாம் வச்சு கிறிஸ்மஸ்க்கு கேக்லாம் வெட்டலாமா? இது என்னட்டி நீங்க அக்கம் பக்கத்துல யாரும் ஒன்றும் செய்ய முடியல, அது அப்படியே செய்யணுமா? ஏம்மா வாமா வாமா, உனக்கு புது துணி எடுத்து தரோம். உனக்கு இன்னைக்கு கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போட்டு விடுறோம் வா. அது என்னட்டு வேஷம்? அதான் ஒரு தாத்தா கிறிஸ்மஸ்னா வந்து ஜிங்கிள் பெல் ஜிங்கிள் பெல்னு டான்ஸ் ஆடிக்கிட்டு வருவார்ல, அந்த வேஷம். நம்ம வீட்லயே உனக்கு ஒண்டிக்கு தாமா அது சரியா இருக்கும். அடிக்கு அழுப்படுத்த கழுத. ஏமா கோவப்படாதம்மா, வாமா. அதுக்கெல்லாம் ஒரு கொடுப்பனை வேணும். இந்த வீட்லயே அழகி யாரு? நீ தானே. அதான் சொன்னோம். நெசமா வாட்டி ஐஸ் எதுவும் வைக்கலல்ல? எம்மா நெசமாத்தான் வாமா. இட்டி நம்ம ரெண்டு பேரும் கிறிஸ்மஸ்க்கு கேக் செஞ்சா என்ன? ஏன் உங்களுக்கு செய்ய தெரியுமா? எம்மா அதெல்லாம் யூடியூப் பார்த்து சூப்பரா செஞ்சிடலாம். இட்டி அப்ப எனக்கு என்னட்டி வேலை? எம்மா நாங்க குடில் செய்யறது எப்படின்னு உனக்கு சொல்லி தரோம், அதை வச்சு அப்படியே நம்ம வீட்டு நடுவுல குடில் செய்ய. இட்டி வீட்டுக்குள்ளார ஒரு வீடு கட்டணுமா? என்ன நீனு கேள்விக்கு மேல கேள்வி கேட்க? பேசாம சொன்னதை செய்யுமா. போ, முதல்ல வைக்க இருந்து கொஞ்சம் வைக்கல் அள்ளிட்டு வா. அடியது எதுக்குடி? மழை காலம் இப்பதான் பயிர் வச்சிருக்காங்க, மாட்டுக்கு கொஞ்சம் தான் வைக்க இருக்கு, என்னத்துக்கு வைக்கல் அள்ளிட்டு வரணும்? எம்மா உன் வீட்டு வைக்க போறே அள்ளிட்டு வர சொல்லல, கொஞ்சோட்டு தாமா. குடில் செய்யறதுக்கு வைக்க போட்டதான் நல்லா இருக்கும். செர்லினாக்கா வீட்டுல அப்படித்தான் செஞ்சிருக்காங்க. இடி எனக்கு என்னமோ அந்த அம்மா ஒரு வேலைக்கும் சுத்தப்படாதுன்னு தோணுது. பேசாம எல்லாத்தையும் நம்மளே செஞ்சிடலாமா? அதான் சரி. எம்மா நீ அப்படியே உட்காரு. செத்த நேரத்துல எவ்வளவு அழகா நாங்க பண்ணிடுறோம் பாரு. அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொல்லிட்டு வீட்டை குப்பையாக்குனீங்க, அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். ஆ சரி சரி சரி. இடி அந்த டெக்கரேஷன் லைட்லாம் கட்டலாமா? ஆ சீக்கிரம் எடுத்துட்டு வா. ஏன் சின்னவளே குரங்குங்கிறத சரியா காமிக்கிற பத்தியா? மண்டையில முடி இல்லைன்னா ஆம்பளை பிள்ளை நினப்பு. இறங்குடி முதல்ல. எம்மா இருமா, லைட் எல்லாம் கட்டி வீட்டை அழகுபடுத்த வேணாம். எடி ஓகேவா? இல்ல இன்னும் கொஞ்சம் தள்ளி கட்டவா? ஆ சரிதான் சரிதான், சரியா இருக்கு. பென்சி அக்கா ஒரு கிறிஸ்மஸ் மரம் கொடுத்தாங்களே, அது எங்க? அதை கொண்டு வந்து வையி. என்ன டீ மரத்தை கொண்டு வந்து நடு வீட்டுல வைக்க போறீங்களா? ஏம்மா சேத்த வாயை மூடுறியா? ஆ ஓகேவா?
சரி வா, குடில் அப்புறம் செஞ்சுக்கலாம். முதல்ல போய் கேக்கை ரெடி பண்ணும். இட்டி, நான் வேணா வந்து எது எங்க இருக்குன்னு சொல்லட்டுமா? அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல, எங்களுக்கு எல்லாம் தெரியும். உன் வேலையை பார்த்துட்டு உட்காரு. அங்க போய் அம்மா அது எங்க இது எங்கன்னு கேளுங்க, பறவை இருக்கு. இட்டி, அந்த வீடியோல கேக்கு செய்யறதுக்கு முதல்ல அந்த மைதா மாவை எடுத்து அதுல எண்ணெயை ஊத்தி நல்லா கிண்டு கிண்டுன்னு தண்ணி ஊத்தி தோசை மாவு மாதிரி கிண்டி வைக்கணுமாட்டி? ஆமா, அதுக்கு இப்ப மைதா மாவு வேணுமே. அம்மாட்ட தான் கேட்கணும். பெரிய இவளாட்ட சொல்லிட்டு வந்தேன். எம்மா நீ எதையும் எங்களுக்கு எடுத்து தர வேண்டாம், நாங்களே பார்த்துப்போம்னு. எம்மா என்ன டீ, உள்ள போய் ரெண்டு நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள அம்மான்னு கூப்பாடு போடுறீங்க. செல்லம்ல, இந்த மைதா மாவு மட்டும் எங்க இருக்குன்னு சொல்லிடு. அந்த மேல கபோர்ட்ல தான் வச்சிருப்பேன் பாரு. ஆ சொல்லிட்டாங்கல்ல, அப்புறம் என்ன அப்படியே நிக்கிற? அப்ப ஏடு. ஏன் நீ எடுக்கிறது? கேக்கு கேக்குன்னு அலையிறல்ல, ஏடு. இது எடுட்டி, எனக்கு அது எட்டாது டி. அக்கான்னு என்னத்துக்கு தான் நீ பிறந்து தொலைஞ்சி எனக்கு தெரியல. ஆளும் வரல, அறியும் வளரல. சப்ப எருமை ஒண்டியா எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு நீ நல்லா வளர்ந்து நின்னுட்டு என்னைய சொல்ற? உன்னைய நான் சாப்பிட வேணாம் சாப்பிட வேணாம் நான் சொல்றேன். இந்த இதுல மூணு நாலு மாவு இருக்கு, எங்க இருக்குன்னு அம்மாட்ட கேளு. எம்மா மைதா மாவு என்ன கலர்லமா இருக்கும்? அது கூட தெரியல. மாவுனாலே வெள்ளை கலர்ல தான் இருக்கும். அப்ப கடல மாவு மட்டும் எதுக்கு மஞ்சள் கலர்ல இருக்கு? உன் மூஞ்சி தான் மஞ்சள் கலரா இருக்கு. அதுல நாங்க ஏன் எதுக்குன்னு கேக்குறோம்? நாம வேலையை பாருடி. எடியே, அங்க மை தானே எழுதிருக்கும் பாரு, கண்ணு தெரியுமா தெரியாதா? உங்களெல்லாம் என்னத்துக்கு தான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி வச்சனோ தெரியல. சரி சரி நிறுத்து நிறுத்து, நீ உடனே ஆரம்பிக்காத. இடி, முதல்ல எண்ணெய் ஊத்தணுமா இல்ல தண்ணி ஊத்தணுமா? ஏதாவது ஒண்ணு ஊத்தி வைக்க வேண்டியதே. இதுல இந்த பாதாம் முந்திரி பிஸ்தாலாம் மேல போட்டிருந்தாங்களே, அதெல்லாம் எப்படி போடுறது? அதெல்லாம் எதுவுமே இல்லையே. இந்த பக்கத்துல மளிகை கடையில போயிட்டு முந்திரியும் அப்புறம் அந்த பாதாம் பயிரும் அஞ்சு ரூபாய்க்கு விற்கும்ல, அதை மட்டும் வாங்கிட்டு வா போதும். அப்ப கூட நான் செய்யறேன், நீ கடைக்கு போயிட்டு வா. இதை கஷ்டப்பட்டு மேல இருந்து நான் தானே எடுத்தேன். இவ அப்படியே நோவாம இது கிண்டுவாளா? நான் இங்க இருந்து நடந்து கடைக்கு போகணுமா? பட்டி போயிட்டு வா போ. என்னடி ஒரு அக்கானு மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிற? முதல்ல அக்கா மாதிரி நடந்துக்க, அப்புறம் மரியாதை கொடுக்கறேன். சரி போறேன். ஆ கேக்கு வேணும்னா போ, இல்லைன்னா போ வேண்டாம். நான் தான் போறேன்னு சொல்றேன்ல. உனக்கு கேக்கு செய்ய தெரியுன்றதுக்காக தான் நான் வந்து எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு போறேன். இல்ல மவளை உன்னைய அவ்வளவுதான் பாத்துக்க. பயவுல நம்மளையே நம்புதே. நமக்கு இந்த அடுப்பு பத்த வைக்கிறது எப்படின்னே தெரியாது. ஏதோ நாம இவளுக்கு முன்னாடி சீன் போட்டுக்கிட்டு நிக்கிறோம், நம்மள போய் கேக்கு செய்வோன்னு நம்பிக்கிட்டு போறா பாரு. கலக்குவேன் கலக்குவேன் கட்டங்கட்டி கலக்குவேன் திட்டம் திட்டி கலக்குவேன் பாரு. ஆமா, அந்த வீடியோல ஏதோ ஒண்ணு வச்சு இப்படி இப்படி ஜாயின் ஜாயின்னு சுத்துனாங்களே, அது நம்ம வீட்டுல இல்ல. என்ன செய்யறது? ஏ குயிலே, வேற மாதிரி வேற மாதிரி. ம் வாசனை ஆளை தூக்குதே. ஆனா இது ஏதோ காப்பி கலர்ல வர்றதுக்கு என்னமோ ஒண்ணு போடுவாங்க. செல்ல வர அவ தூக்கிட்டு போயிட்டா. ஒருவேளை காப்பி பொடியா இருக்குமோ? சரி விடு, ஏதோ ஒரு பொடியை போட்டு விட வேண்டியத. சாப்பிட தானே போறோம், அப்புறம் என்ன? இந்த கொஞ்சம் பால் ஊற்றி காப்பி பொடி போட்டு அதில் கொஞ்சம் சர்க்கரையை போட்டு விட்டுற வேண்டியத. அதுக்கு பேரு காப்பி கேக்குன்னு வச்சிட வேண்டியத.
அடிச்சு நவுத்து அடிச்சு நவுத்து. ஏட்டி உன்னைய மாதிரி அறிவு யாருக்குமே கிடையாது. ஏய் நல்ல வாசனை அடிக்குதுடி, கூட கொஞ்சோண்டு தொட்டு நக்கிக்கிறேன். சீ தொட்டு நக்க போறியா? என்னடி புள்ள, முதல்ல முந்திரி திராட்சை எல்லாம் எடு. அம்மா ஏலக்காய் வாங்கிட்டு வந்தியா? ஆ வாங்கிட்டு வந்தேன். என்னடி இது, வழியிலே பிச்சு தின்னுட்டு வந்திருக்க? நானும் ஒண்ணும் பிச்சு சாப்பிடல, அது அப்படித்தான் இருந்துச்சு. எடுத்து தின்னுபிட்டு பொய்யா பேசுற. எடி சத்தியமா நான் எடுக்கலடி. சரி போப்பா, நல்ல வேலை போயிட்டா. சும்மா பேருக்குன்னு நாளே நாளை போட்டுட்டு மிச்சம் எல்லாத்தையும் அள்ளி தின்னுபிடும். ஆ எப்படியோ குக்கர்ல கேக்க வச்சாச்சு. இனி பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்து எடுத்து பார்த்தா சூப்பரான கிறிஸ்மஸ் கேக்கு ரெடியா இருக்கும். அது வரையும் போயிட்டு அம்மாவுக்கு சாண்டா வேஷம் போடும். இது என்னட்டு இது அம்மைக்கு குரங்குக்குள்ள மாதிரி போட்டு விட்டுருக்கீங்க? ஏம்மா இதை கிறிஸ்மஸ்குள்ள இடி அழகா இருக்குடி. ஆத்தால மகளுக்குள்ள சேர்ந்து என்ன பண்றாளவ? இது என்னடி இது, வீட்டெல்லாம் என்னென்னமோ பண்ணி வச்சிருக்கீங்க? எத்த நாங்க கிறிஸ்மஸ் கொண்டாட போறோம். வாங்கத்த, உங்களுக்கும் குள்ளா கிஃப்ட் எல்லாம் வச்சிருக்கோம். என்ன கிஃப்டா? ஆமாத்த. எடி அத்தைக்கு உள்ள ஸ்பெஷல் கிஃப்ட் எடு. எத்த முதல்ல குள்ளாவை போடுங்க. எடி நல்லா இருக்காட்டி. ஏ தங்கம் ஜாம அழகா இருக்க. போங்க மணி, கண்ணு வைக்காதீங்க. என்னமோ கிஃப்ட்னு சொன்னீங்களே, எங்கிட்ட இருக்க குடுங்கட்டி அத்தைக்கு. பொறுங்க பொறுங்க, நாங்களே தருவோம். இந்தங்கத்த கிஃப்டே பிரிச்சு பாருங்க. ஐ கிஃப்ட் கிஃப்ட். என்ன டீ வெறும் டப்பா கொடுத்து கிஃப்ட்னு சொல்லி ஏமாத்துறீங்க? <laughs> இத்த உங்களுக்காக ஸ்பெஷலா கேக் செஞ்சிருக்கோம் அத்தை. உங்களுக்கு கேக் வேணுமா கிஃப்ட் வேணுமா? கிஃப்ட் வாங்கி தர அளவுக்குலாம் நீங்க பெரிய ஆளு கிடையாது, கேக்கே போதும். இத்த அடுப்புல இருக்க கேக்கு சூடா இருக்கு, கொஞ்ச நேரம் இருங்க, நான் போய் கொண்டு வரேன். என்ன நீங்களா? இல்ல இல்ல நானே போறேன், இருங்க. எத்த நில்லுங்க. எத்த வேணாம், எங்கேயாவது போட்டு விடுமட்டே. ஏம்மா அவங்க போனா எல்லா கேக்கையும் சாப்பிட்டுருவாங்கம்மா. ஐ கேக்கு கேக்கு கிஃப்ட் கொடுக்குறோம்னா ஏமாத்துறீங்க. இருங்கடி, மொத்த கேக்கே ஒண்டிய சாப்பிடுறேன். ஏம்மா என்னம்மா குக்கர்ல தீ ராத்தா அடிக்குது? என்ன டீ வெறும் புகை மட்டும்தான் வருது, ஆளை காணோம். ஏம்மா அத்தை காத்தோட காத்தா பறந்து போயிடுச்சு. எப்படியோ ஒரு தொல்லை ஒழிஞ்சது. எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ்.